ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஒரு புது விதமான சேலஞ்ச் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HairGrowthChallenge. ரெண்டு பேரும் முடியை தூக்கி தூக்கி காமிக்கிறோம் பார்த்தீங்களா? ஓகே. இவ்வளோ நாள் வரையும் பிஸ்னஸ் வீடியோஸ் போட்டேன். அதற்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலி இது வந்து HairGrowthChallenge, five டேஸ்க்கான HairGrowthChallenge friends. Actually நான் கையில் போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களா, நானும் என் பொண்ணும் ஒரு முத்ரா யூஸ் பண்ணிகிட்ருக்கோமா. இது இந்த முத்ராக்கு பேர் வந்து உரசு முத்ரான்னு சொல்லுவாங்க. இந்த முத்ரா போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தலைமுடி சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராப்ளமுமே க்யூர் ஆயிரும். எனக்கு இந்த ப்ராப்ளம் க்யூர் ஆயிருமா, அந்த ப்ராப்ளம் க்யூர், இது தலைமுடி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து க்யூர் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முத்ரா யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்பீங்க. நான் யூஸ் பண்ணலாமா நான் யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க இல்லையா? அவங்களுக்கான ஆன்சர் வந்து இதுதான். கன்சீவாக இருக்கிறவங்க இந்த முத்ரா போட வேணாம். தென் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட்டில் இருப்பீங்க இல்லையா, அவங்களும் இந்த முத்ரா போட வேணாம். மூணாவது, இவங்க கண்டிப்பாக இந்த முத்ரா போடக்கூடாது. யார் தெரியுமா? வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். இந்த முத்ரா யூஸ் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் அபரிவிதமாக பாயும். அதனால மண்டையில் இருக்கிற ஒவ்வொரு சின்ன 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 விஷயங்கள், அதாவது ஸ்கேல்பில் தனியாக இச்சிங் இருக்கும், இளநரை இருக்கும், முடி வந்து ஒரு ஸ்ட்ராங்னஸ் இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே சரியாயிரும். முக்கியமாக வந்து ஏஜ், கொஞ்சம் ஏஜ் ஆனாலே இப்போ இளநரை வந்து வர ஆரம்பிச்சிருது. அந்த இளநரை ப்ராப்ளம்க்கு இந்த முத்ரா செம்மையாக ஹெல்ப் பண்ணும். நானும் என் பொண்ணும் day one, day two, day three, day ஃபோரோடைய video வந்து மிஸ் ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸு, சாரி. டே ஃபைவ் வரைக்கும் உள்ள வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டே ஒன் முடிச்சாச்சு, இப்போ டே டூ. ஒன்றும் இல்லை, இந்த முத்ரா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போடுறோம், அவ்வளோதான் இந்த வீடியோ. இதில் வந்து உங்களுக்கு நான் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சேர்த்து சொல்கிறேன். மொட்டையெல்லாம் போட்டு குழந்தைங்க மொட்டை போட்டுருக்குங்க அப்படின்னா இந்த இந்த முத்ராவை ரெகுலராக யூஸ் பண்ண சொல்லுங்கள், நல்லா முடி வளர்ந்துரும். அப்புறம் ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு இப்போது இவ்வளோ நாள் வரையும் ரெட்டை சடை போட்டு ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க இல்லையா, இப்போ லீவ் விட்டோன்னே நம்ம ஒத்த சடை தான் பின்னி விடுவோம். ஒத்த சடை பின்னி விடும்போது முடி வந்து அதிகமாக கொட்டுற மாதிரி ஃபீல் ஆகும் சில குழந்தைங்களுக்குலாம். அவங்கெல்லாம் ரெகுலராக இந்த முத்ரா யூஸ் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த முடி கொட்டுற ப்ராப்ளம்ஸ், ஏன் வந்து ரெட்டை சடை போடும்போது முடி கொட்டலை, ஒத்த சடை போடும்போது முடி கொட்டுதுன்னு யாராவது யோசித்து பார்த்துருக்கீங்களா?
அதுக்கு காரணம் வந்து நம்ம ரெட்டச்சடை கட்டும்போது தனியாக ஒரு உச்சி எடுத்து ரெண்டு பக்கமும் நல்லா சீவுவோம். சீவும் போது பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகமாகும், அதனால நல்லா முடி வளரும். ஒத்த சடை போடும்போது நம்ம பொரடி சைடு வந்து அதிகமாக நம்ம சீவவே முடியாது. அந்த இடத்துல முடியை வந்து எடுக்கிறதுக்கு மட்டும்தான் சீவுவோமே தவிர ஸ்கேல்ப் வரைக்கும் அந்த சீப்பு வந்து போகாது. அதனால தான் வந்து முடி கொட்டுது. அப்போ அந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷன் வராது. இந்த பிளட் சர்க்குலேஷன் வர்ற வேலையை தான் இந்த முத்ரா வந்து சூப்பராக பண்ணுங்க. இது தலைக்கு மட்டும் இல்லை, அதாவது என்ன சொல்கிறது, தலைக்கு போகிற வழியில் அந்த பிளட்டு போகிற வழி எல்லாத்தையுமே வந்து இது வந்து க்யூர் பண்ணும் இந்த முத்ரா. ஃபேஸு, ஃபேஸில் வந்து ஐஸு, அப்புறம் வந்து நெத்தி, நெத்தியில் உள்ள புருவ முடிகள் கூட வந்து இதனால் ஸ்ட்ராங் ஆகும். அப்புறம் வந்து காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்து சரியாகும். ஏன் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பிளட் வந்து இங்கே கீழேருந்து மேலே வரைய பாயுது அப்படின்னா இடையில இருக்கிற எல்லா இடத்துக்கும் பிளட்டை நிரப்பிட்டு தான் இங்கே மேலேயே போக முடியும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், இது போகிற வழியில் இருக்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து சரி பண்ணிகிட்டே தான் இந்த பிளட் வந்து போகும் தலைமுடிக்கு. தலைமுடியில் போய் நம்மளை தலைமுடியை ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது போடும்போது ஃபஸ்ட்டு வந்து போடும்போது உங்களுக்கு வந்து கை கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வந்து அந்த கட்டவரல் வந்து கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரெகுலராக நீங்கள் போட போட அது வந்து நார்மல் ஆகிடும். ஓகேவா? நீங்கள் அதுக்காண்டி நான் இது மட்டும் போட்டால் போதுமா, மற்றது எதுவுமே சாப்பிட தேவையில்லையா அப்படின்னா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மற்றபடி எந்த விதமான ஹேர் ஆயில் எதையுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணலை. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப முக்கியமானது நல்ல உணவும் தான். ஆனால் வந்து நான் வந்து எண்ணெயை எதுவுமே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் வந்து எந்த ஹேர் க்ரோத் ஆயிலும் வந்து எந்த வேலையுமே பார்க்காது. அது வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆயிருக்கு. என்ன என்ன வேலை பார்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஸ்கால்பில் ஏதாவது புண்ணு இருந்துச்சுன்னா அந்த எண்ணெயில் புண்ணு ஆற்றக்கூடிய ஏதாவது மருந்து இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அந்த எண்ணெய் உங்களுக்கு சூட் ஆகும். ஸ்கேல்பில் புண்ணே இல்லாதவங்களுக்கு அந்த எண்ணெய் யூஸ் பண்ணால் இது எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவருடைய ஸ்கேல்பில் இருக்கிற டிஃப்ரென்ஸை வச்சு தான் அந்த எண்ணெயோடைய வேல்யூவே ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ப்ராப்ளமே க்யூர் பண்ணுற இந்த நமக்கு இந்த ஒரு விஷயம் இருக்கும்போது எதுக்கு அந்த விஷயம் எல்லாமே அப்படியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் எல்லாரும் இந்த முத்ரா யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹேர் க்ரோத் செம்மையாக இருக்கும். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, யார் இந்த முத்ரா யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. யார் அப்படின்னா, பேனு ஈறு தலையில் அதிகமாக இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து இந்த முத்ரா யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா தலைக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் அபரிவிதமாக போகும். அப்போ வந்து தலையில் பேனு ஈறு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு தான் செம்ம என்ஜாய்மெண்ட்டு, செம்ம உணவு கிடைக்கும். அதனால் அவங்க வந்து பல்கி பெருகிடுவாங்க.
ஓகேவா? அதனால் பேனு ஈறு இருந்துச்சுன்னா அதை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த முத்ரா வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபைவ் டேஸ் ரிசல்ட் பாருங்கள். எனக்கும் என் பொண்ணுக்கும் சீப்பில் வந்த முடியலை அந்த ஃபோட்டோவில் காமிச்சிருக்கேன். Thank you so much friends.